அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ் அண்ட் ஹாய். இந்த நேரத்துல வந்து இந்த ஜூம் மீட்டிங்கை இந்த அளவு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்பா இருந்த எங்களோட team leaders and management team லீடர்ஸ்க்கும் thank பண்ணிக்கொண்டு, ஆல்ரெடி வந்து ரிம்சான் பிரதர் அண்ட் ரிலாயா சிஸ்டர் அவங்க வந்து ப்ரெசன்டேஷன் அண்ட் ஸ்டார்ட் ஸ்பீச் வந்து கொடுத்தாங்க. அதுல வந்து எந்த ஒரு டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஸோ நான் நஸ்ரீன். உங்களுக்கு வந்து நான் இந்த கம்பெனியை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொன்னா, எங்களோட கம்பெனியோட நேம் வந்து ரைஸ் ட்ரிபிள். ரைஸ் ட்ரிபிளை வந்து நாங்க ஒரு பெரிய ட்ரீம், ஒரு அச்சீவ்மெண்ட்டோட தான் நாங்க வந்து இதை கொண்டு போகணுன்றதுக்காக வேண்டி நாங்க ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணது. ஸோ இன்றைக்கு வந்து எங்களோட டீம், அதாவது மேனேஜ்மெண்ட் டீம்ல நிறைய பேர் சப்போர்ட்டோட நாங்க இப்ப இந்த கம்பெனியை வந்து கொண்டு போறதுக்காக இருக்கிறோம். அதோட வந்து இந்த ப்ரொமோஷன் ஆல்ரெடி வந்து ரிம்சான் பிரதர் வந்து சொன்ன மாதிரி இந்த ப்ரொமோஷன் வந்து கொண்டு வந்ததுக்கான ரீசன் வந்து ஆல்ரெடி வந்து ஜாயின் பண்ணவங்க நிறைய பேர் வந்து ஜஸ்ட் 2000 தானே அப்படின்னு சொல்லி போட்டு ஒர்க் பண்றவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணாம, அதாவது கைடிங் இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் இன்கம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி அல்ல. அதனால நாங்க இந்த ப்ரொமோஷன்ஸை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ரீசன் வந்து இந்த ரைஸ் ட்ரிபிள்ல போடுற, அதாவது ஒவ்வொருவரும் போடுற ஒரு 2000 ரூபா கூட அது அவங்களுக்கு வந்து லொஸ்ட் ஆக கூட, அவங்களும் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் நாங்க இந்த ப்ரொமோஷனை கொண்டு வந்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கு வந்து நீங்க உங்களை தயார் பண்ணி கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். அதோட வந்து இந்த ப்ரொமோஷன் வெறுமனே ப்ரொமோஷன் மட்டும் இல்லாம இதை வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டா இக்கணுன்றதுக்காக வேண்டி இந்த ப்ரொமோஷனோட சேர்த்து உங்களுக்கு நீங்க ரீச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது உங்களோட ஒவ்வொருவருடையும் அச்சீவ்மெண்ட்டை நீங்க ரீச் பண்ணீங்கன்னு சொன்னா போஸ்டிங் மட்டும் இல்லாம அதுக்கான சர்டிபிகேட் அண்ட் ஏதாவது ஒரு வகையில வந்து ஃப்ளவர் பொக்கே அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நாங்க இது பண்ண போறோம். Because நிறைய பேர் வந்து ப்ரொமோஷன்ன்றத அதோட வெளியூவை விட அந்த சர்டிபிகேட் வெளியூ வந்து கூடுதலா இருக்கும். அதனால அந்த விஷயங்களை நாங்க கொண்டு வரதுக்கு இருக்கிறோம். ஸோ கம்பெனி வந்து வெறுமனே கம்பெனியோட மட்டும் போகாம எங்களோட டவுன்லைனர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான விஷயங்களை வந்து பார்த்து செய்யறதுக்காகவும் அதோட வந்து எங்களோட ஒர்க்கை வந்து சரியா கொண்டு போறதுக்காக வேண்டியும் இந்த ப்ரொமோஷனை வந்து நாங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ரொமோஷன் சொல்றதை விட ஒவ்வொருவரும், அதாவது ஜாயின் பண்ற ஒவ்வொருவரும் இதுல வந்து இந்த கம்பெனில வந்து லொஸ்டன்ற ஒன்று வந்து பார்க்க கூட அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் தான் நாங்க இதை செஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். என்னன்னு சொன்னா ஜாயின் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒரு கைடிங் இல்லாம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஊன்று தோலா ஈக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஸோ இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ற ஒவ்வொருத்தரும் வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுக்கான பலன் வந்து நிறையவே இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நிறைய கோல்ஸ் இருக்கும், அதை அச்சீவ் பண்றதுக்கான வழி தெரியாம இருக்கும். ஸோ அது ஒரு கனவை ஒரு நனவாக்கக்கூடிய ஒரு கம்பெனியா எங்களோட கம்பெனி இருக்கும் என்று சொல்லி நான் வந்து அக்ரி பண்ணி நான் இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்றேன் டியர்ஸ். அண்ட் நீங்க வந்து கட்டாயம் வந்து உங்களோட டீம்ஸ், அதாவது ஒவ்வொரு மெம்பரை நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னாலும் அவங்களோட பொறுப்பை வந்து நீங்க எடுத்து அவங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலோட கொண்டு போனீங்கன்னு சொன்னா கட்டாயம் நீங்க வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போவீங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கான ஒரு அக்ரியம் தந்து நான் இந்த இடத்துல வந்து எங்களோட அடுத்த விஷயங்களை பேசுறதுக்காக வேண்டி இஜாஸ் அவங்கள பேச இன்வைட் பண்றேன்.
Okay miss, thank you so much. Okay guys, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லெவலில் பூஸ்ட் ப்ரொமோஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களை வந்து கிரியேட்டிவான முறையில் வந்து உங்ககிட்ட கொண்டு போய் சரியான முறையில் சேரணும் அப்படின்ற விஷயத்துல வந்து மிஸ் நசீன் வந்து அவங்க மும்முரமா இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks பண்ணிக்கொள்றேன். இவங்க சொன்ன விஷயத்துல மிக முக்கியமான ஒரு சம்மரி ஒன்று இருக்குதுன்னு கேட்டா, இப்ப இந்த rising star, blooming star, premier star, executive star, super leader, இந்த நாலு விஷயத்தையும் அச்சீவ்மெண்ட் பண்ற ஒருத்தவங்களுக்கு வந்து நம்மட கம்பெனியால ப்ரொவைட் பண்ற விஷயம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு ஸ்டார்ஸுக்கும் உங்களுக்கு வந்து நீங்க ஒவ்வொரு லெவலையும் கம்ப்ளீட் பண்ணும் பொழுது, ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டையும் முடிக்கும் பொழுது, உங்களை தேடி, அதாவது உங்களுக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒரு சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதாவது ரைஸ் ட்ரிபிள் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியால உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சர்டிபிகேட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அது ரொம்ப வெல்யூபிளான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னு சொன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உங்களுக்கான ஒரு அந்தஸ்தை வந்து தரதுக்காக அந்த சர்டிபிகேட் நீங்க ஒவ்வொரு ரைசிங் ஸ்டாராக இருக்கட்டும், எக்ஸிகூட்டிவ் ஸ்டாராக இருக்கட்டும், ப்ளூமிங் ஸ்டாராக இருக்கட்டும், இந்த ப்ரொமோஷனை வந்து நீங்க அச்சீவ்மெண்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நம்மளோட கம்பெனியால ஒரு சர்டிபிகேட் தருவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நம்மளோட கம்பெனில ஒரு ப்ரொமோஷன் நீங்க அச்சீவ் பண்ணீங்க சொன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பொக்கே ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு விஷயம். அது எப்படி ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம். ஒரு அச்சீவ்மெண்ட் பண்றவங்களுக்கு ஒரு ஃப்ளவர் கிடைக்கும். இதே நீங்க ரெண்டு அச்சீவ்மெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரெண்டு ஃப்ளவர் கிடைக்கும். அடுத்து நீங்க மூணாவது அச்சீவ்மெண்ட் சக்சஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மூன்று ஃப்ளவர் வந்து கிடைக்கும். ஸோ நீங்க சூப்பர் லீடர் ஆகும் பொழுது உங்களோட கையில ஒரு பெரிய பொக்கே ஒன்று இருக்கும். அந்த பொக்கே வச்சிருக்கிற ஆட்களுக்கு நம்ம ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் ஒன்று வச்சிருக்கிறோம். அது வந்து நம்ம இப்போ உங்களுக்கு சொல்ல போறது இல்ல. அப்கமிங் டேஸ்ல வந்து நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நீங்க நினைச்சு பார்க்காத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப லவ்வபிளான நிறைய விஷயங்கள் வந்து RISETRIPPLE கம்பெனியில நம்மட மேனேஜ்மெண்ட் டீம் வந்து உங்களுக்கு தரதுக்கு ரெடி ஆகிக்கிறோம். ஓகே, இப்போ பேசினது வந்து மிஸ் நஸ்ரீன். அது மட்டும் இல்லாம அவங்க